நாயை கூட கிரிட்டிக் பண்ணலாம் இல்லையா? அது அது எது கொடுக்குது? நகைச்சுவை கொடுக்குது, நகைச்சுவை கொடுக்குது. நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க மைனாவில் ஒரு காமெடி இல்லையா? நாம் தாரத்தையும் ஹியூமர் பண்ணலாம். எது காப்பாற்றும்? நகைச்சுவை காப்பாற்றும். பார்த்துருப்பீங்களா? ஒருத்தன் ஹலோ ஹலோ அழுகூடாது அழுகூடாது அழுகக்கூடாது, பஸ்ஸு வர்ற வழியில சின்ன பள்ளத்துல லேசா ஏறி இறங்கிருச்சுமா. ஆ இவர் ராமமூர்த்தியோட தொடர்பை முறிச்சுக்க சொன்னேன், முறிச்சுக்கிட்டேன். சுந்தரமூர்த்தியோட தொடர்பை முறிச்சுக்க சொன்னேன், சுரிச்சுக்கிட்டேன். கிருஷ்ணமூர்த்தியோட மட்டும் என்ன கண்டினியூ பண்றேன்? உன்னை நம்பித்தானே விட்டு விட்டு போயிட்டு வரேன். மூணு நாள் போயிட்டு வர்றதுக்கு முப்பது பேர் வந்து போறாங்களாம். இங்க பாருங்க, அழுகூட அழுகூட ஒரு நாள் மொத்தமாக குறைச்சிக்க முடியாது தெரியும், அப்படி ரெண்டு ரெண்டு பேரா குறைச்சிக்க அப்படின்னு நான் உட்காந்துட்டு இருப்பேன் இல்லையா? நான் எழுதுனது என் உதவியாளன், அவன் நடிக்க ஆசைப்பட்டான், ஒரு டேப் ரெக்கார்டில் பேசி கொடுத்துட்டேன். டேய் இது அப்படியே மனப்பாடம். எனக்கு சின்ன உதவி யாரா செய்தால் அவர்களுக்கு பெரிய உதவி செய்யணும் ஆசைப்படக்கூடியவன். அதுவும் இந்த மண் தான் கொடுத்தது. அந்த வகையில.